அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு வாரிசு. கதை ஆசிரியர் சத்யபிரியன். கதை பதிவு டிசம்பர் 24, 2017. அந்த காலகட்டத்திலும் சரி, இந்த காலகட்டத்திலும் சரி, எந்த காலகட்டங்களிலும் தலைவர்கள் அடுத்து அவர்கள் மகன்களை தலைவராக இருக்கின்றார்கள். அன்றைய அரசாட்சி காலத்தில் அரசன் அடுத்து அரசனின் மகனே அரசனாக அறிவிக்கப்படுகின்றனர். அதே போலத்தான் இன்றைய காலகட்டத்திலும் தலைவர் அடுத்து தலைவர் மகனும், தலைவர் மகன் அடுத்து அவர்களின் பேரனும் தலைவர்களாகவே நியமிக்கப்படுகின்றனர். இப்படித்தான் வாரிசு வாரிசாக இன்றைய காலகட்டம் சென்று கொண்டிருக்கின்றது. அதே போலத்தான் சத்யபிரியன் எழுதிய வாரிசு என்ற சிறுகதையிலும் அவர் தன் கருத்தை அழகாக தெரிவித்திருக்கின்றார். தன்னை தொடர்ந்து தனது வாரிசான தன் மகன் தலைவனாகவும், அவனுக்கு துணையாக அடியாளாக தன் அடியாளின் மகனின் வாரிசை தன் மகனின் அடியாளாகவும் ஆக்கி கொண்டார்கள். அதை ஒரு சிறிய சிறுகதையாக, அதை ஒரு கதையாக இன்றைய சிறுகதையில் நாம் பார்க்கலாம். இன்றைய சிறுகதையில் அவன் எவ்வாறு தலைவனானான் என்பதை நாம் இன்றைய சிறுகதையில் சென்று பார்க்கலாம். வாருங்கள், சிறுகதைக்குள் செல்வோம். தலைவரின் மூத்த மகனுக்கு அன்று பிறந்த நாள். தலைவர் அன்றுதான் 50 வயது கடந்த மகனை தனது அடுத்த வாரிசாக அறிவிக்க உள்ளார். சின்னையன் காலையிலிருந்தே பரபரப்பாக காணப்பட்டார். சின்னையன் தான் தலைவருக்கு எல்லாமும். பேசி தீர்க்கும் கலாச்சாரத்தை மாற்றி தீர்த்து பேசும் கலாச்சாரத்தை தலைவர் தொடங்கிய காலத்திலிருந்து சின்னையன் தான் அவருடைய இடது கை வலது கை. பெரிய கூலிப்படை ஒன்றை உருவாக்கி தன் பிடியில் வைத்திருக்கிறார். அவர் மேல் இதுவரையில் 10க்கும் மேற்பட்ட வழக்குகள். தலைவரின் எதிரிகளை அவர்கள் வாக்கிங் செல்லும் நேரத்தில் போட்டு தள்ளுவதால் அவருக்கு வாக்கிங் சின்னையன் என்று ஒரு அடைமொழி பெயரும் உண்டு. இளம் தலைவர் பிறந்த நாளும் அதுவுமா இங்கே இருக்கிறீரே தலைவரே, வீட்டுக்கு போகலையா என்றாள் அவர் மனைவி சம்பூரணம். அதில் ஒரு நக்கல் எட்டி பார்த்தது. புத்தி பேசுற வேலை செஞ்சா சுருக்கிடுவேன் என்றார் சின்னையன். என் வாயாட, பேருதான் பெரிய பேரு, உன்னை கடைசி வரையிலும் அடியாளாகவே வச்சு புட்டாரையா. ஒரு பதவி உண்டா? நாய்க்கு பொற போடுற மாதிரி ஊருக்கு வெளியில 2 கிரவுண்டு நிலம், இதுதான் அவருக்கு நீ உழைச்ச கூலி. எத்தனை வாட்டி தலைவருக்கும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருப்ப. காரை பேருந்து மழை பெஞ்சு ஒழுங்கிக்கிட்டு சம்பூரணம் கூவ தொடங்கினாள். உன் மகனை கிளப்பி ரெடியா இருக்க சொன்னேனே, அந்த பையன் நைட்டு பூரா ஊரை சுத்திட்டு எப்ப வந்து படுத்தான்னு தெரியல. அவனையும் கூட்டி போகலாம்னு இருக்கேன். அவனை எழுப்பு கூட்டிட்டு வா என்றார் சின்னையன். உன் பிள்ளைய தானே எங்க ரங்கொத்து அடிச்சுட்டு வந்திருக்கானோ? சின்னையனின் மூத்த மகன் குமரேசன் என்ற குமாரு கண்களை கசைக்கப்படி அப்பா முன்னால் வந்து நின்றான். எங்கடா போயிருந்த என்ற கேள்விக்கு பதில் சொல்லாமல் கூடத்தின் மூலையில் சாத்தி வைத்திருந்த அரிவாளை எடுத்துக்கொண்டு போய் குழாயடியில் கழுவினான். இரத்த கரையுடன் நீர் சென்றது. என்னடா இது என்றார் சின்னையன். இளைய தலைவருக்கு ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்தான். கிச்சிப்பாளையம் ஏரியாவில் நேத்து நைட்டு போட்டு தள்ளிட்டோம் என்றான் மகன்.
போலீஸ்ல மாட்டிக்காம பார்த்துக்கடா என்றார் தந்தை. இருவரும் ஒரு புல்லட்டு வண்டியில் தலைவர் வீடு நோக்கி பயணமானார்கள். தலைவர் வீடு திருவிழா கோலம் பூண்டிருந்தது. ஊரின் முக்கிய பிரமுகர்களின் கார்கள் வீதி முழுவதையும் அடைத்தபடி நின்றிருந்தன. தொலைக்காட்சி நிருபனர்கள் மொய்த்து கொண்டு நின்றனர். தெரிந்த முகங்கள் எல்லாம் சல்யூட் அடித்தபடி கூட்டத்தை விலக்கியபடி சின்னையன் மகனுடன் உள்ளே சென்றார். இளைய தலைவர் சிம்மாசனம் போன்ற அழகிய நாற்காலியில், தலையில் மலர் கிரீடம், கழுத்தில் 2-3 ரூபாய் நோட்டு மாலைகள், கைகளில் பூங்கொத்து. அருகில் தலைவரும் சரிசமமாக அமர்ந்திருந்தார். வாரிசு அறிவிச்சிட்டீங்களா என்று சின்னையன் கட்சிக்கார ஒருவரிடம் விசாரித்தார். அதற்குள் தலைவரின் பார்வை சின்னையன் மேல், இளைய தலைவரின் பார்வை குமார் மேலும் விழுந்தது. பார்வைகளால் அழைக்கப்பட்டனர். சின்னையன் கையை வாயில வைத்து குனிந்த பாவனையில் தலைவரின் அருகில் பவ்யமாக நின்றார். டிவியில ஸ்ட்ரோலிங் ஓடுதே, நிஜமா என்றார். ஆமாம் என்றான் சின்னையன். மாட்டிக்காம செய்ய சொல்லு என்றார் தலைவர். சொல்லிவிட்டு சின்ன பையனை பார்த்தார். உனக்கு என்ன வயசு இருக்கும்? 61ங்க ஐயா. இனிமே கட்சி தலைமை பொறுப்பை என் மகன்கிட்ட விட்டுலாம்னு இருக்கேன். உனக்கும் வயசாகுது. உனக்கும் இனிமே இளைய தலைவரை நிழலா தொடர முடியும். வெட்டு குத்துன்னு ரகலை பண்ணி அவனை பாதுகாக்க முடியும்னு தோணல. ஒன்று செய்யும், உன் மகனும் உன்ன மாதிரியே சிங்கமா வளர்ந்துட்டான். இனிமே உன் வேலையை உன் மகன் கிட்ட கொடுத்துடும் என்று சின்னையனை பார்த்த தலைவர், என்ன சம்மதம் தானே என்றார். ஜென்ம சாபல்யம் அடைந்த சின்னையன், சரிங்க ஐயா என்றார். சின்னையனின் வாரிசு தலைவரின் வாரிசுடன் சிரித்து பேசிக் கொண்டிருந்தான். நம் நாட்டு நடப்பில் இன்றைய சிறுகதைகள் போல பல்வேறு கதைகள் உலாவிக் கொண்டுதான் வருகின்றன. தகப்பன் அடுத்து மகனும் மகன் அடுத்து பேரனும் என்று ஆட்சி செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதே போல் அவர்களுக்கு உதவியாக தகப்பன் அடுத்து மகனும் மகன் அடுத்து பேரனுமே இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இப்படித்தான் பல்வேறு இடங்களில் நடந்து கொண்டே இருக்கின்றன. இன்றைய சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.